இங்கே இந்த படத்தின் இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் இருக்கின்ற திரு ராஜராஜா அவர்களே, தயாரிப்பாளராகவும் கவிஞராகவும் இருக்கின்ற திருமதி varalakshmi அவர்களே, திரு சுபாஷ் அவர்களே, இந்த படத்தின் வெற்றிக்கு பாடுபட்டிருக்கின்ற அத்தனை பேரும் இங்கே பேசினார்கள். இன்றைக்குத்தான் ட்ரெய்லர் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ட்ரெய்லர் சில நிமிடங்கள், எத்தனை நிமிடம்? இந்த ரெண்டு நிமிடத்தை பார்த்தாலே இது மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று எனக்கு தோன்றுகிறது. நான் வந்து ஒரு எழுபது வருஷமா சினிமா பார்க்குறேன். நான் பார்த்த முதல் படம் பராசக்தி. நான் ஷூட்டிங்கையும் பார்த்துருக்கேன். நான் குடியேற்றத்தில் படிக்கும் பொழுது என்எஸ்கே அவர்கள், என்எஸ் கிருஷ்ணன் அவர்கள் மணமகள்னு நினைக்கிற படம் ஒன்று தயாரித்து அந்த ஷூட்டிங்கை ஒரு பக்கத்தில் கிராமத்தில் கொண்டு வந்து வைத்தார். குடியாத்தத்துக்கு பக்கத்தில் நாங்கள்லாம் எங்கள் ஆசிரியத்தில் அனுமதி கேட்டுக்கொண்டு அந்த ஷூட்டிங்கை போய் பார்த்தோம். நான் அப்போது ஏழாவது எட்டாவது படிக்கிறேன், ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டாக இருக்கும். அப்போதுதான் முதன் முதலாக சினிமா எப்படி எடுக்கிறார்கள் என்பதை நான் பார்த்தேன். பொதுவாக திரைப்படத்துறை சினிமா என்பதே பொழுதுபோக்குக்கு என்றுதான் சொல்வார். ஆனால் அதை மாற்றி அமைத்தது தமிழ்நாடு தான். அறிஞர் அண்ணா அவர்கள் அதை மாற்றினார்கள். ஓரிரவு, வேலைக்காரி, இப்படி படங்கள். அதேபோல் கலைஞர் அவர்கள் எழுதிய பராசக்தி, இப்படி பல படங்களில் மக்களுக்கு தேவையான கருத்துக்களை, சமுதாய சீர்திருத்தங்களை, அரசியல் சீர்திருத்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்க முடியும். அதே நேரத்தில் பொழுதுபோக்கும் இருக்கும் என்று அன்றைக்கு செய்தார்கள். அது இன்னும் தொடர்கிறது. ஆனால் கொஞ்சம் குறைவா இருக்கு. சமூக சீர்திருத்தங்கள்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனாலும் இந்த படத்தில் நிறைய மக்களுக்கு செய்தியை கொண்டு போய் சேர்க்கின்ற விஷயங்கள் இருக்கின்றன. ஒரு வழக்கறிஞர் வழக்கறிஞராக தொழில் பார்த்து தன்னுடைய கட்சிக்காரனை காப்பாற்றினாலும் அவன் தவறு செய்தான் என்று நினைத்து அவனுக்கு தண்டனை கொடுக்கின்ற ஒரு வழக்கறிஞரை இதிலே பார்க்கிறோம். இதுவரை தமிழ் படத்தில் இப்படி வந்ததாக எனக்கு தெரியவில்லை. varalakshmi sarathkumar அவர்கள் மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். எல்லா நடிகர்களுமே மிக நன்றாக செய்திருக்கிறார்கள். பழைய படங்களுக்கு இதற்கும் ஒரு வித்தியாசம். நிறைய இப்போ தமிழ்நாட்டில் இதெல்லாம் இவ்வளோ படம் எப்போ அந்த காலத்திலே வந்ததில்லை. இப்பொழுது வருகின்ற படங்களை எல்லாம் அவளால் வெளியிட முடியாமல் Theatreகள் கிடைக்காமல் பல படங்கள் இருக்கின்றன என்று நான் கேள்விப்படுகின்றேன். அதுவும் ஒரு பக்கம் வருத்தமாக இருக்கு, இவ்வளோ கஷ்டப்பட்டு படம் எடுத்தவங்களால் வெளியிட முடியாமல் இருக்கிறது என்று. arasi மிகப்பெரிய வெற்றி பெறும் என்று நான் நினைப்பதற்கு முதல் காரணம், இதில் சமுதாயத்திற்கு தேவையான கருத்துக்களையும் கொடுத்திருக்கிறார்கள். தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், தண்டிக்கப்படுவார்கள் என்பதையும் இதில் காட்டியிருக்கிறது. இது மிக மிக முக்கியமான ஒன்று. காரணம், நிறைய பேர் நம்முடைய சமுதாயத்தில் தவறு செய்பவர்கள் தப்பித்துக் கொள்வார். வசதி இருந்தால் தப்பித்துக் கொள்வார்கள், அல்லது அரசியல் தொடர்புகள் இருந்தால் தப்பித்துக் கொள்வார்கள். இதெல்லாம் எதுவும் முடியாமல் எந்த தவறு செய்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை இந்த படம் நமக்கு எடுத்து சொல்லி இருக்கிறது. இங்கே சுப்பிரமணிய சிவா அவர்கள் பேசும்போது தமிழ் இயக்கத்தை பற்றியும் எல்லோருமே இங்கே குறிப்பிட்டார்கள். தமிழ் இயக்கம் நிச்சயமாக நம்முடைய நாட்டுக்கு நல்லதை செய்யும். வெறும் தமிழ் பற்று மட்டுமல்ல, தமிழர்கள் தமிழ் மொழி வளர்ச்சி மட்டுமல்ல, தமிழர்களின் வளர்ச்சிக்கும் அது பாடுபட வேண்டும் என்பதற்காக முயற்சி எடுத்து அதில் முக்கியமானது கல்விதான். தமிழன் நல்லவனாகவும் இருக்க வேண்டும், வல்லவனாகவும் இருக்க வேண்டும். நல்லவனாக இருப்பதற்கு திருக்குறளே போதும், வேறு ஒன்றும் தேவையில்லை. திருக்குறளை படித்து அதன் வழி நடந்தாலே தமிழர்கள் நல்லவர்களாக இருக்க முடியும். வல்லவர்களாக இருப்பதற்கு நமக்கு கல்வி தேவை, கடுமையான உழைப்பு தேவை. இதெல்லாம் இருந்தால்தான் நாம் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். அதற்கும் தமிழ் இயக்கம் பாடுபடுகிறது. உங்களை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, எல்லோருக்கும் வேறு யாருக்கும் கிடைக்காது நமக்கு கிடைத்திருக்கிறது தமிழ் மொழி. உலகத்தினுடைய பழைய மொழிகள் ஏழு மொழிகள் என்று சொல்வார்கள். அந்த ஏழு மொழிகளிலே சில மொழிகள் பேச்சு வழக்கிலே இல்லாமல் போய்விட்டன, சமஸ்கிருதம் மாதிரி. சில மொழிகள் எல்லாம் மாறிவிட்டன, கிரேக்கம், லத்தீனம் போன்றவையெல்லாம் எழுத்தும் மாறிவிட்டன, பேச்சும் மாறிவிட்டன. ஆனால் மாறாமல் இருக்கின்ற ஒரே ஒரு மொழி உலகத்திலேயே தமிழ் மொழிதான். அதனால்தான் கன்னடமும் கலியலுங்கும் கவின்மலையாளமும் துளுவும் உன்னுதரத்து உதித்தெழுந்தே ஒன்று பல வாயிடினும் ஆரியம்போல் உலக வழக்கு அழிந்தொழிந்து சிதையாவும் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து பாடுது என்று பாடினார்கள். அப்படிப்பட்ட தமிழுக்கு நாம் சொந்தக்காரர்கள். அந்த தமிழுக்கு முக்கியத்துவம் வேண்டும். அதே நேரத்தில் நமக்கு தேவையான மொழிகளையும் நாம் படிக்க வேண்டும். இன்றைக்கு ஏஐடியில படித்த மாணவர்கள் எண்பத்தி நாலு நாடுகளிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்.
நான் இப்போ வெளிநாட்டுக்கு போனால் முதல் வேலை எங்களுடைய முன்னாள் மாணவர்களை சந்திப்பது. இப்போ இன்றைக்கி இரவு நான் போகிறேன், நாளைக்கு போய் சேர்ந்து நாளைக்கு மறுநாள் சிக்காகோவில் இருக்கிற எங்களுடைய முன்னாள் மாணவர்கள் கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார். சிக்காகோவிலே ஒரு நூறு பேர் இப்பொழுதே பதிவு செய்திருக்கிறார்கள். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. எல்லாம் சாதாரண ஏழை வீடு அல்லது மத்திய தர வகுப்பை சார்ந்த குழந்தைகள் தான் இன்றைக்கு அந்த கல்வி அவர்களை கொண்டு போய் உயர்த்தி இருக்கிறது. நான் முதல் தடையாக நானும் என் மனைவியும் போனோம் வாஷிங்டனுக்கு ரெண்டாயிரத்தில். எங்களுக்கு சுற்றி காட்டுறவங்க ரெண்டு பேர் எங்களுடைய முன்னாள் மாணவர்கள். அவங்க யாருன்னு கேட்டால், தர்மபுரி பக்கத்தில் ஒரு சின்ன குக்கிராமத்தில் பிறந்து வளர்ந்த ஒருவனும், தென்னாப்பு தென் மாவட்டம் இது தென்னா தென்னார்காடு மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் பிறந்தவன் தான் எங்களுக்கு வாஷிங்டனையே சுற்றி காட்டினார். அதை பார்க்கும்பொழுது எனக்கு பெருமையாக இருந்தது, அந்த கல்வி ஒருவரை எங்கே கொண்டு போய் விடும் என்று. அந்த கல்விக்குரிய முக்கியத்துவத்தை நாம் அளிக்க வேண்டும். இன்றைக்கு வெறும் பெற்றோர்களை நம்பித்தான் கல்வி இருக்கிறது, அதில் அரசாங்கமும் பங்கேற்க வேண்டும் என்ற ஆசை எனக்குண்டு. ஒரு பகுதியை அரசாங்கம் கொடுத்தால் நிச்சயமாக இன்னும் அவ்வளவு பேரும் படிப்பார்கள். நாம் சினிமா துறை தமிழ்நாடு எப்பொழுதுமே தலைமை தாங்குவது. இந்த திரைப்படத்துறையில் மிகப்பெரிய வெற்றியை நாம் பெற்றிருக்கின்றோம். அப்பொழுது எல்லா படமுமே இங்கே தான் எடுப்பார்கள், நான்கு ஐந்து மொழிகள் எடுப்பார்கள். இப்பொழுதும் அதிகமாக எடுக்கப்பட்டு வருகிறது. அது மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். இந்த அரசி எல்லாவற்றிற்கும் அரசியாக இருக்கும் என்று நான் சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில இந்தியாவினுடைய தலைச்சிறந்த கல்வி நிறுவனத்தினுடைய நிறுவனர் ஐயா விஸ்வநாதன் ஐயா வந்திருக்கிறது வந்து நமக்கெல்லாம் பெருமகிழ்ச்சி. குறிப்பா வந்து ஒரு கலைத்துறையை ஒரு தன்னுடைய இணைத்துறையாக நினைத்து அதுக்கு இவ்வளவு பெரிய உதவி பண்றாங்கன்னா அப்பதான் ஒரு ஒரு துறை மேன்மை அடையும். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்தியாவில் இருக்கிற டாப் ஒரு ஃபைவ் இருக்குன்னா அதுல நம்பர் ஒன்ல ஐயாவுடைய நிறுவனம் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச நிறைய படிக்கிற பசங்களை வந்து ஐயாவுடைய கல்வி நிறுவனத்துல தான் படிக்க வைக்கணும்ன்றது மிகப்பெரிய ஆர்வத்துல இருப்பாங்க. முதல் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து விஐடியா இருக்கும். ஐயாவே இங்க வந்திருக்கிறது வந்து நமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அப்புறம் அரசி படம், இந்த படம் வந்து ஒரு கல்வி எவ்வளவு சிறந்தது, கல்வி எப்படி சிறப்பாக இந்த மக்களுக்கு போய் சேர வேண்டும், கல்வி என்பது மானிடத்தினுடைய உரிமை, கல்வி என்பது ஒவ்வொரு மனிதனும் படித்தால்தான் அவன் சமூகத்தை முன்னேற்ற முடியும், அடுத்தது அவனுக்கு வரை அவனுக்கு பிறகு வருகின்ற தலைமுறையை அவன் சிறக்க வைக்க முடியும்ன்றதுதான் கல்வியினுடைய மிகப்பெரிய பெருமை. குறிப்பா வந்து கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்வாங்க. இந்த திருக்குறள்ல பாத்தீங்கன்னா எதுக்கும் கால் இருக்காது, புள்ளிக்கால் இல்லாத ஒரு திருக்குறள் இது. கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னா, ஒருத்தனை கல்வியை தப்பு இல்லாம படிச்சுட்டான்னா அவனுக்கு துணையே தேவை கிடையாதுன்றதுதான் இந்த திருக்குறள் இது. அதனாலதான் இந்த திருக்குறள்ல துணைக்காலே இல்லாத திருவள்ளுவர் என்னன்ற ஒரு கண்டென்ட் பாருங்க. அதுல அப்ப இந்த மாதிரியான சிறந்த விஷயங்களை நம்ம வந்து மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நமக்கு வலியுறுத்தி இருக்கு நம்மளுடைய தமிழ் சமூகம். குறிப்பாக வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த தமிழ் சமூகம் வந்து மிகப்பெரிய சாதாரண மக்களும் கல்வியில மிக பெருசா இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் படித்த வரைக்கும் இங்க வந்து விஜயநகர பேரரசு வந்த பிறகுதான் கல்வியில் கொஞ்சம் தேக்கம் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எல்லாம் தெலுங்கானதால தமிழர்கள் வந்து தமிழ் படிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உண்டாக்காம போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு வள்ளலார் வந்து திருக்குறளை அதாவது திருவள்ளுவர் சொல்லி தந்திருக்காரு. திருவள்ளுவர் அதாவது வள்ளலார் திருக்குறளை. அதுக்கு முன்னாடி வரைக்கும் திருவள்ளுவர் திருக்குறளை வந்து எவ்வளவு அவ்வளவு பெருசா யாரு பேசுறாங்கன்னு தெரியல. அவ்வளவு மாபெரும் ஒரு சிறந்த நூல், சிறந்த இலக்கியம் உள்ள நூல். மொழி என்னன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப மாடு வந்து பேசும், அம்மான்னு கத்தும், ஆனா அடுத்த வார்த்தை அதுக்கு தெரியாது. அதனாலதான் அதுக்கு வந்து மொழி கிடையாது. இப்ப நமக்கு ஒரு மொழி என்பது அடுத்தடுத்த வார்த்தைகள் இருக்கும், அதுதான் மொழி. அதனால அப்படி ஒரு இலக்கியத்தோட சேர்ந்த ஒரு செம்மை நம்ம கிட்ட இருக்கு. இன்னும் சொல்ல போனா நீங்க கூகுள்ல போனீங்கன்னா இந்த வேர்ல்டு வேர்ல்டஸ்ட் வேர்ல்டஸ்ட் லாங்குவேஜ்னு அடிச்சாலே வந்துடும். அந்த மாதிரியான மாபெரும் சிறந்த மொழிக்கு நம்ம சொந்தக்காரர்கள். அதனால இந்த படம் வந்து ஒரு கல்வியினுடைய சிறப்பை பேசுது, அடுத்து நீதித்துறையினுடைய சிறப்பை பேசுது. ஒரு போராடி என்னன்னா ஒரு சாதாரண கடை மனிதனுக்கும் நீதி வந்து சேரணும் அப்படின்றதான் இந்த varalakshmi கேரக்டர் சொல்லுது. அதுல நான் ஒரு சீனியர் அட்வொகேட்டா பண்ணியிருக்கேன். இந்த படத்தை தயாரித்த, அதாவது varalakshmi அம்மா தயாரிச்சிருக்காங்க, நடிச்சதும் varalakshmi அன்பு சகோதரி. அடுத்தது வந்து இயக்கியிருக்காங்க என்னுடைய நண்பர் அவரு கிரண், சூரிய கிரண். ஆனா இடையில வந்து அவர் கொஞ்சம் உடல் நிலை சரியில்லாதால தவறுனால அந்த பொறுப்பை வந்து சிறப்பா வந்து தயாரிச்சும் இயக்கியும் அதை முடிச்சு தந்தாரு. அதோட இல்லாம அந்த பேரை பார்த்து கரெக்டா அவர் பேரை முன்னாடியும் பயன்படுத்தியிருக்காரு. அது மிகச்சிறந்த ஒரு கலைஞனுக்கான பண்பு மண்பு. அந்த இதை சிரிப்பை போலவே மனசு உள்ள இவர் இயக்கிய இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இந்த படத்துக்கு வந்திருந்த இந்த நிகழ்ச்சிக்கு வந்த உங்க அனைவருக்கும் மீண்டும் நன்றி. இதுல நம்ம வினோத் வந்து மிகப்பெரிய கேரக்டர் பண்ணியிருக்காப்புல. மிக அதாவது வருங்கால சினிமாவினுடைய மிகச்சிறந்த ஒரு கலைஞனாக ஜொலிக்க போற வினோத்துக்கு வாழ்த்துக்கள். துள்ளாதமனம் துள்ள ஆல் சாங்ஸ் ஹிட்டு. நாங்கெல்லாம் தஞ்சாவூர்ல இருக்கும்போது துள்ளாதமனம் துள்ளறத வந்து கண்டினியூஸா மூணு தடவை பார்த்தது துள்ளாதமனம் துள்ளமும் முத முதல் மரியாதை அண்டு புதுவசனம், இதெல்லாம் கண்டினியூஸா பார்த்தா மூணு மூணு தடவை பார்த்துருவோம் அப்படியே கண்டினியூஸா. அதுல துள்ளாதமனம் துள்ளு வந்து அந்த படத்தினுடைய அடுத்தது விஜய்க்கு ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரரு. கல்விக்கு வந்து விஜய் இன்னைக்கு வந்து விருதம் தராரு. என்ன ஒரு அரசியலுக்கு வர்றவங்க கல்வியை வந்து மேம்படுத்துறது ரொம்ப சிறப்பு. ஐயாவுக்கு வந்து இப்ப ஐயா அடுத்தது வந்து ஐயா விஜய்க்கு என்ன சொல்லுவாருன்னு பதில் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா மிகச்சிறந்த அரசியல்ல இருந்து மிகச்சிறந்த கல்வி நிறுவனத்தை உண்டாக்கியவர். ஐயாவுக்கு மீண்டும் நன்றி. ஐயா வந்து மிகப்பெரிய அவங்க தந்தையினுடைய பேரை நீங்க பத்திரிகையாளர் அனைவரும் அவங்க தந்தையை தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமானவர் பாரதி.
ஆஹ் பாரதி மிகச்சிறந்த, அதாவது விஜய் ஆண்டனி படத்துக்கு எல்லாம் ஓப்பனிங் சாங் அடிப்பாரு அவரு. அடுத்தது இப்ப ரஜினி படம், விஜய் படம் எல்லாத்துக்கும் அவர் எழுதணும். என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்துல எங்க கூட எல்லாம் சேர்ந்து பணிபுரிந்ததுக்கு ரொம்ப நன்றி. இவன் வந்து ரொம்ப கம்மியா பேசணும்னா சத்யா கொஞ்சம் ஜாஸ்தி பேசிட்டோம். பட் இருந்தாலும் உங்கள்கிட்ட மீண்டும் மீண்டும் தெரிவிச்சு உட்கார்றேன். நன்றி.